சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு கண் பார்வை வந்து இழப்பு நிறையா இருக்குது. அதனால அது வந்து ஒரு முக்கியமான உறுப்பு இழப்பு. நம்ம கண்ணுக்கு முக்கியமான உறுப்பு. அந்த உறுப்பு இழக்காமல் இருக்கணும்னா முதல்ல இருந்தே கண் செக்கப்பை பராமரிக்கணும். எப்படி நம்ம சுகர் கண்ட்ரோல் பண்ணது மாதிரி ஒரு டைப் 1 டயபெட்டிக் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கண்ணை செக் பண்ண ஆரம்பிக்கணும். டைப் 2 டயபெட்டிக் பேஷண்ட் ஒரு 5 வருஷத்துலேருந்து கண்டிப்பாக செக் பண்ணி நம்ம எப்போ கண்டுபிடிக்குமோ அதுலேருந்து எவ்ரி 5 இயர்ஸ்லேருந்து எவ்ரி இயர் ஆனுவல் செக்கப் பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்க கண் டாக்டர் வந்து கண்ணோட அந்த பியூப்பிளை விரித்து வச்சு ட்ராப்ஸ் போட்டு விரித்து அவங்க ரெட்டினா அங்கே விழித்திரையை வந்து ஓரத்தில் தான் அந்த ஃபஸ்ட்டு சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ஓரத்தில் ஃபஸ்ட்டு டயபெட்டிக் சேஞ்சஸ் வருதான்னு பார்த்து அவங்க வந்து டயபெட்டிக் ரெட்டினோபதி கிரேட் 1 கிரேட் வச்சிருக்காங்க. அந்த கிரேட் 1லேயே ஐடென்டிஃபை பண்ணாங்க, they will give appropriate treatment. Sugar control பண்ணவும் செய்யணும், பட் இன் அடிஷன் அதையும் சேர்க்கணும். இதை கண்டுக்காம விட்டாலும் என்ன ஆகும்னா இந்த புது புது ரத்த குழாயை வந்து அந்த பிளட் லீக் ஆகி அந்த பிளட் உறைஞ்சி விழித்திரையே பிச்சுட்டு வந்துடும். That's called diabetic retina detachment வந்து டிட்டாச்மெண்ட் வந்தப்பறம் கண் விஷன் போனது தான், ஒன்றும் செய்ய முடியாது. இது வரைக்கும் அதை ட்ரீட் பண்ணதுக்கு இன்னும் ஆப்ஷன்ஸ் வரல. சம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம வந்து ஃபுல் ஸ்கேலாக நமக்கு ஷுவராக கண்டிப்பாக சரியான்னு சொல்லாத அளவுக்கு இல்லை. அதனால ஈஸியஸ்ட் வே வந்து இந்த இவ்வளோ காம்ப்ளிகேஷன் நம்ம நிறைய பார்த்தோம். டயபெட்டிஸ் கண்ட்ரோல் பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸியான மேட்டர். அதை விட்டுட்டு காம்ப்ளிகேஷன் சரி பண்ண ரொம்ப கஷ்டமான வேலை. அதனால் டயபெட்டிக் கண்ட்ரோல் பண்ணது ரொம்ப ஈஸி. அதை வந்து டயட்டு, ஃபுட்டு, அவங்க டாக்டர் கொடுக்க மருந்து மாத்திரை கரெக்டாக தெரிஞ்சாலே டயபெட்டிஸ் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், காம்ப்ளிகேஷன் வராமல் தடுக்க முடியும்.